வாழ்க்கையாக மாறும் அப்படின்னா மாற்று கருத்துல கொஞ்சம் பொறுமையா உட்காந்து யோசிச்சு பாருங்க. இப்ப நம்ம சொன்னதை ஒன்றுக்கு ரெண்டு முறை யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு உண்மை புரிஞ்சிடும். எல்லாமே சிவபெருமான். அவர் வழிபடுவதற்கு நாள் நட்சத்திரமெல்லாம் தேவையில்லை. எப்ப இறைவனை மனதால் ஏற்றுக்கொண்ட போது. எந்த திருநாமத்தையும் நாம் சொல்ல மாட்டோம், அவருடைய திருநாமம் மட்டும்தான் வாயில வரும். எப்ப அவரை முழுதாக ஏற்றுக்கொண்ட போது. வாழ்க்கையில நடக்கிறது எல்லாம் என்னால் என்று மார்த்தட்டி கொள்ள மாட்டோம். எப்பொழுது அவரை முழுமையாக ஏற்றுக்கொண்ட பொழுது. இல்லைன்னா எல்லாத்துக்கும் உரிமை கொண்டாடுவோம். என்னது என்னால, நான் இல்லைனா அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் வரும். அதெல்லாம் போலியான வார்த்தை அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கங்க. சிவபக்தி மட்டுமே உண்மையானது, அவரை சரணடைதல் மட்டுமே உண்மையானது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம்னா வாழ்க்கை ரொம்ப இனிமையானதா இருக்கும். கண்டிப்பா அந்த வாழ்க்கையானது ஒரு அர்த்தமுள்ளதாக இருக்கும் அப்படின்னா அதுல மாற்று கருத்து இல்லை.
त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्।